இங்க நம்ம கிட்ட என்ன இல்லை அப்படின்னா இங்க நமக்கு எது இன்னும் அதிகமா தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள் நான் தலைவர்கள்னு சொன்னது வெறும் அரசியல் ரீதியா மட்டும் சொல்லல இப்ப நீங்க ஒரு துறைக்கு போறீங்க அதுல நீங்க சிறந்து விளங்கினீங்கன்னா அந்த ஒரு தலைமை இடத்துக்கு உங்களால ஈஸியா வர முடியும் அதைத்தான் நான் சொன்னேன் இன்னும் நமக்கு நிறைய தலைவர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்ட்டு அது மட்டும் அரசியலும் ஏன் வந்து ஒரு கெரியர் ஆப்ஷனா வரக்கூடாது அப்படி வரணும்ன்றது என்னுடைய விருப்பம் நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா உங்களை தான் கேக்குறேன் நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா நல்லா படிச்சவங்க தலைவர்களாக வரணுமா வேண்டாமா ஓகே ஓகே ஆர்வம் எனக்கு புரியுது பட் இப்போதைக்கு படிங்க மீதியெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அதே மாதிரி நீங்கள் படிக்கும்போதே மறைமுகமாகவே நீங்கள் அரசியலில் ஈடுபட முடியாது எப்படின்னா ரொம்ப சிம்பிள் நீங்கள் ஒன்றும் இல்லை நீங்கள் டெய்லி இந்த நியூஸ் பேப்பர்லாம் படிங்களேன் படிக்க படிக்க உங்களுக்கே தெரியும் ஒரே செய்தியை ஒரு நியூஸ் பேப்பர் ஒரு மாதிரி எழுதுவாங்க அதே செய்தியை இன்னொரு நியூஸ் பேப்பர் இன்னொரு மாதிரி எழுதுவாங்க ஒரு செய்திய ஒரு நியூஸ் பேப்பர்ல ஃப்ரண்ட் பேஜ்ல ஹெட்லைன்ஸ்ல போடுவாங்க அதே செய்தியை இன்னொரு நியூஸ் பேப்பர்ல கடைசி பக்கத்தில் கூட போட மாட்டாங்க நீங்க நியூஸ் வேற ஒப்பீனியன் வேற செய்தி வேற கருத்து வேறங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிய வரும் இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு ஈக்குவலாக நிறைய இந்த சோசியல் மீடியா சேனல்ஸ் எல்லாம் இந்த நல்லது கேட்டதுன்னு இந்த ஒப்பீனியன் எல்லாம் கிரியேட் பண்றாங்கல்ல அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு நல்லதை கெட்டதாகவும் கெட்டதும் நல்லதாகவும் நல்லவங்களை கெட்டவங்க மாதிரியும் கெட்டவங்கள நல்லவங்க மாதிரி இந்த மாதிரி பொறணி பேசி ப்ரொஜெக்ட் பண்ணுறதெல்லாம் இந்த மீடியா சோஷியல் மீடியாவிலலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா நீங்கள் எல்லாமே பாருங்கள் நீங்கள் எல்லாமே படிங்க பட் எது உண்மை பொயின்னு மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கற்றுக்கங்க தான் இங்கே உண்மையிலே நம்ம நாட்டில் என்ன பிரச்சனை நாட்டோட மக்களுக்கு என்ன பிரச்சனை இந்த சமூக தீமைகள் பத்திலாம் உங்களுக்கு தெரிய வரும் அது தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்யற இந்த பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் நம்பாமல் எது கரெக்ட் எது தப்பு எது உண்மை பொய்ன்னு இதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விசாலமான ஒரு உலக பார்வை உங்களால் வளர்த்துக்க முடியும் அது வந்துட்டாலே அதைவிட ஒரு சிறந்த அரசியல் வேற எதுவுமே இருக்க முடியாதுங்க அதை விட நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு நீங்க செய்யப்போற அந்த பங்களிப்பு வேற எதுவுமே இருக்க முடியாது